இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இலங்கையின் பொருளாதார ஐஎம்எஃப்பின் கணிப்பு. இன்று விசாரணைக்கு வரும் ரணிலுக்கு எதிரான வழக்கு. இஷாராவுக்கு உதவிய பெண் சட்டத்தரணி கைது. யாழ் கொழும்பு தொடருந்து சேவை மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. எதிர்வரும் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரம் மூன்று தசம் ஒன்று சதவீதம் வரை வளர்ச்சியடைய முடியும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் தோமஸ் ஹெல்ப்லின் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தினூடாக இலங்கை அரசாங்கம் சீர்திருத்த வேலைத்திட்டம் ஒன்றை ஆரம்பித்த பின்னணியில் பொருளாதார வளர்ச்சியில் வலுவான மீழ்ச்சி ஏற்பட்டதாகவும், கடந்த ஆண்டு வளர்ச்சி ஐந்து சதவீதமாக காணப்பட்ட அதேவேளை இந்த ஆண்டின் முதல் பாதியில் வளர்ச்சி நான்கு தசம் எட்டு சதவீதமாக இருந்ததாகவும் அந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அந்த வலுவான மீழ்ச்சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சாதாரண நிலைக்கு திரும்புதல் மாத்திரமே நிகழ்ந்துள்ளதாகவும், பொருளாதார நடவடிக்கையின் மட்டத்துக்கு ஏற்ப சில வளர்ச்சிகளின் தாக்கம் தற்காலிகமானது எனவும் அங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி மூன்று தசம் ஒரு சதவீதமாக காணப்படுவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் உண்மையில் எதிர்பார்த்ததை விட வலுவான மீட்சியை காணக்கூடியதாக இருக்கும் எனவும் ஆசியாவின் பொருளாதாரம் குறித்து நடைபெற்ற அந்த ஊடக சந்திப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றம் சுமத்தப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவி வகித்த காலத்தில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க அவர்களின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி வாக்குமூலம் வழங்குவதற்காக கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சமூகமளித்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட வைத்திய அறிக்கைகளை கருத்தில் கொண்ட கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர முன்னாள் ஜனாதிபதியை தலா ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளின் கீழ் விடுவிக்க உத்தரவிட்டதுடன் வழக்கு விசாரணையை இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உத்தரவிட்டார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பாக பெண் சட்டத்தரணி ஒருவர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்வதற்காக வந்த எஸ் ஆர் எஸ் செவ்வந்திக்கு கைத்துப்பாக்கியை மறைத்து எடுத்து வருவதற்காக தண்டனை சட்டக்கோவை நூலின் பிரதி ஒன்றை இந்த சட்டத்தரணியை வழங்கியுள்ளார் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த சட்டத்தரணி நேற்று இரவு கடவத்து பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றுக்காக சிறைச்சாலை அதிகாரிகளால் கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். சம்பவத்தின் துப்பாக்கிதாரி அன்றைய தினமே பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட போதிலும் துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்துக்குள் கொண்டு வந்த எஸ் ஆர் செவ்வந்தி என்பவரை கைது செய்வதற்கு பாதுகாப்பு பிரிவினர் கடும் பிரயத்தனம் மேற்கொண்டனர். அவர் கடந்த பதினான்காம் தேதி நேபாளத்தில் தங்கியிருந்த வேளை கைது செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் எஸ் ஆர் செவ்வந்தி தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பலரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கிற்கான தொடருந்து சேவை தொடர்பில் தொடருந்து திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு மாகாண தொடருந்து போக்குவரத்து இன்று வியாழக்கிழமை தொடக்கம் ஒரு வாரத்துக்கு பகுதியளவில் தடைப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண தொடருந்து தண்டவாளங்களை சீர் செய்யும் நடவடிக்கையும் வடக்கு தொடருந்து மார்க்கத்தை தரமுயர்த்தல் செயல்பாடுகளும் இந்த ஒரு வார காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த பணிகள் முற்பகல் பத்து பதினைந்து மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு மணி வரை முன்னெடுக்கப்படும். இதனால் இந்த நேரத்தில் தொடருந்து போக்குவரத்து இடைநிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த வாரம் வடக்குக்கான தொடருந்துகளில் உறங்கும் பெட்டிகளை இணைப்பதற்கு எதிர்பார்க்கவில்லை என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலாக குளிரூட்டப்பட்ட சொகுசு ஆசனங்களுடனான பெட்டிகளை இணைக்கவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று பிரசன்ன குணசேன குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் சிவஞானம் ஸ்ரீதரனின் கேள்வியொன்றுக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசா மீது முழுவீச்சில் தாக்குதல் நடாத்துமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உத்தரவிட்டுள்ளார். குறித்த உத்தரவை அவர் நேற்று பிறப்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்த விதிகளை மீறியதாக தெரிவித்து நெதன்யாகு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேற்காசிய நாடான இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் காசாவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு இடையே இரண்டு ஆண்டுகளாக போர் நடைபெற்று வந்தது. சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கத்தார், துருக்கி ஆகிய நாடுகளின் தலைவர்கள் முன்னிலையில் இஸ்ரேல் மற்றும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் எகிப்தில் கையெழுத்தானது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்தத்தை மீறியதால் பிரதமர் நெதன்யாகு காசா பகுதியில் உடனடி தாக்குதல் நடாத்த இராணுவத்துக்கு உத்தரவிட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.